coffee பற்றி நடத்தப்பட்ட ஆய்வுகளில் மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய்கள் போன்ற சில புற்றுநோய்களை உருவாக்கும் வாய்ப்பை குறைக்க சர்க்கரை சேர்க்காத coffee உதவும் என தெரிய வந்திருக்கு. ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து உங்கள் செல்களை பாதுகாக்கும் காஃபியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். இருந்தாலும் காஃபியில் மிக சிறிய அளவிலான அக்ரிலாமைடு என்ற வேதிப்பொருள் இருக்கலாம். இது புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது எனவும் கருதப்படுகிறது. காஃபியை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது பார்க்கின்சன் நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைகிறது எனவும் பல ஆய்வுகள் சொல்கிறது. பார்க்கின்சன் நோய் இருப்பவர்களுக்கு அவர்கள் உடல் இயக்கங்களை கட்டுப்படுத்த இது உதவுவதாகவும் சொல்லப்படுகிறது. கல்லீரல் நம்முடைய உடலின் ஆரோக்கியத்தை அமைதியாக பராமரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. ஆபத்தான கல்லீரல் நொதிகளின் இரத்த அளவுகள் coffee குடிக்கும் பொழுது குறையலாம் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் coffee சிரோசிஸ், கொழுப்பு கல்லீரல் நோய், ஹெபடைடிஸ் மற்றும் கல்லீரல் புற்றுநோய் அபாயத்தை குறைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது எல்லாமே இனிப்பு சேர்க்காத காஃபியை குடிக்கும் பொழுது.